Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்கள் எல்லோருக்கும் ஓம் சாய்ராம்.
ஸ்ரீ சிவனேசன் சுவாமிஜி பற்றி பகுதி ஒன்றில் வந்து சில குறிப்புகள் நான் வந்து உங்களோட பகிர்ந்துட்டேன். இன்றைக்கி வந்து இரண்டாவது பாகம். மௌனி பாபாவோட ஆசிரமத்துலேருந்து கிளம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் பாபா ஷிரடிக்கு வந்துட்டார். ஷிரடிக்கு வந்த உடனே அவருக்கு ஒரு விதமான ஒரு அமைதி கிடச்சிட்டு, இதுதான் நம்ம இருக்க வேண்டிய இடம், இதுதான் நம்மளுடைய வீடு, இதுதான் நம்மளோட ஃபைனல் டெஸ்டினேஷன் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து தோன்றினது. அதுக்கப்புறம் அவர் இங்கேருந்து கிளம்பி போகவே இல்லை. இதுவே அவரோட பர்மனெண்ட் ரெசிடென்ஸ் ஆக்கின்ட்டார். அவருக்கு வந்து இங்கே தங்கறதுக்கு ஷிரடியில் ஒரு இடம் கிடைக்கல, தூங்கிறதுக்கு இடம் கிடைக்கல, அவருக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு எதுவுமே வழி இல்லை, சாப்பாடு வந்து சாப்பிட்றதுக்கு கூட அவருக்கு எந்த ஒரு வழி கிடையாது, யாரும் கொடுக்கறதுக்கும் ஆள் இல்லை. ஆனாலும் அவர் வந்து அதைரியப்படலை, மனம் தளரலை. அவர் வந்து இங்கே எங்கே எங்கே இடம் கிடைச்சாலும் அங்கே கொஞ்சம் நேரம் தூங்குறது, இங்கே கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு இப்படி அவர் பொழுதை வந்து அவர் கழிச்சார். அவர் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு அவதூத், அவரும் ஒரு அவதூதர் அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து சராசரி மனுஷன் மாதிரி தூக்கம், சாப்பாடு இதெல்லாம் தேவைப்படலை. இது இல்லாமல் கூட அவளா அவரால் வந்து செயல்பட முடிஞ்சுது. அப்போ அப்பப்போ அவருக்கு வந்து எங்கேருந்தாவது ஒரு கப்பு டீ கிடைக்கும், யாராவது ஒருத்தர் வாங்கி கொடுத்தாலோ ஏதோ இடத்துல அவருக்கு வந்து பாபா அந்த ஒரு கப்பு டீக்கு வந்து அவர் அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். சில சமயங்கள் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, சாவடி கிட்ட இந்த இலைய பூக்கள் இருக்கும், அந்த பூக்களை கூட அவர் சாப்பிட்டு தான் பசியை வந்து போக்கின்னு இருக்கார். பல நாட்கள் வந்து பட்னியாகவே இருந்திருக்கார். இதை யாருக்குமே தெரியாது அவர் எப்படி அவரோட காலத்தை வந்து கழிச்சார் அப்படிங்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக பாபாவோட அனுகிரகம் வந்து அவர் மேலே வந்து வர ஆரம்பிச்சுது. அவருக்கு வந்து கொஞ்சம் தங்கறதுக்கு ஒரு இடம் கிடச்சிது. அதுக்கப்புறம் தினம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடுறதுக்கு சாப்பிட்றதுக்கு கூட உணவு கிடைக்க ஆரம்பிச்சுது. அவர் வந்து ஷிரடிக்கு வரும்போது அவர் கூட ஏதான பொருளோ ஏதாவது அவரோட பொ பெட்டியில் வந்து சாமான் இல்லாட்டி அவர் துணி அந்த மாதிரி பெருசாக எதுவும் கொண்டு வரல. அவர் கொண்டு வந்தது எல்லாமே வந்து நிறைய புத்தகங்கள். எப்போவுமே இதுதான் அவர் வந்து எப்போவுமே தனக்கு ஒரு பெரிய சொத்து, ஒரு ட்ரெஷர் அப்படின்னு அவர் வந்து எப்போவுமே நினச்சிருக்காரு இந்த புஸ்தகங்கள் தான். ஏன்னா இந்த புத்தகங்களில் வந்து அவ்வளோ நாலேஜ் இருக்குது. இதெல்லாம் வந்து அவர் படித்து படித்து தன்னை தானே வந்து நாலேஜபிள் ஆக்கியிருக்கார். அவருக்கு படிக்கிறதுல வந்து ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி. அவர் என்ன பண்ணுவார்னா, இப்போ தங்கறதுக்கு ஒரு சின்ன இடம் கிடச்சிருச்சு, அப் கிடச்சிருக்கு, அப்பப்போ கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஏதாவது உணவும் கிடைக்கிறது இல்லையா. சரி, இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணணும், சும்மா இருக்க முடியாது அவரால் அப்படிங்கிறதுனால அவர் வந்து ஷிரடியில் இருக்கக்கூடிய அத்தனை கோவில்களில் சுற்று பக்கத்தில் இருக்க துவாரகாமாயா இருக்கட்டும், சாவடியாக இருக்கட்டும், தக்ஷின் முக ஆஞ்சநேயர் கோயிலாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் போய் அவரால் ஆனது அவருக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன சேவைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டார். அந்த சேவைகள்லாம் செய்ய செய்ய செஞ்சதுக்கப்புறம் மீதி உள்ள நேரத்தை வந்து அவர் தியானத்தில் வந்து அவர் மூழ்கிக்கிட்டார். அந்த தியானத்தில் வந்து சில சமயம் பார்த்திங்கன்னா முந்தின பே பார்ட் ஒன்ல நான் சொல்லியிருப்பேன், ராத்திரி பதினோரு மணிக்கு மேலே தான் லேண்டி பாக்கில் உட்காந்து அவர் தியானம் பண்ணுவார். அப்போ பகல் முழுக்க அவர் சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு எப்போவுமே எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருக்கணுங்கிறது மட்டும்தான் அவர் வந்து அவரோட முக்கிய லட்சியமாக வச்சுருந்தார். அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் வந்து ஷிரடி சன்ஸ்தான் வந்து அப்போது சன்ஸ்தானுக்குன்னு தனியாக ட்ரஸ்டீஸ்லாம் இன்னும் அமைக்கப்படலை, ஒரு கோர்ட் ரிசீவரோட கண்ட்ரோலில் இருந்தது. இந்த கோர்ட் ரிசீவர் அப்படிங்கிறவர் வந்து இவர் வந்து தன்னற்ற தன்னை அறியாமையே வந்து சுயநலமே இல்லாமல் இந்த சேவையெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு இவர் வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே வரார். சுவாமிஜியோட வேலைகள்லாம் அவரோட எவ்வளோ சின்சியராக இருக்கார், அவர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர் வேலை உண்டு அவர் உண்டுன்னு இருக்காரு, அவருக்கு அவருக்குள்ள அவருக்கே வந்து ஒரு ஆனந்தம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ணுறாரு, ரொம்ப பொறுப்பான ஒரு பையனாக இருக்காங்கிறதுனால நம்ம இவருக்கு இன்னும் கொஞ்சம் புதுமையான வேலைகள் கொடுக்கலாம், பொறுப்புகள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிஜியை கூப்பிட்டு அந்த கோர்ட் ரிசீவர் சொல்கிறாரு, இனிமேல்ட்டு வந்து எல்லா இடங்கள்லையும் விளக்கேற்றுறது உன்னோட பொறுப்பு, நான் இது உனக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறார். எங்கெல்லாம் துவாரகாமாயி, லேண்டிபாக், சாவடி இந்த மூணு இடங்கள்லையும் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பதிமூணு விளக்கு ஏற்றணும். இந்த பொறுப்பு வந்து சிவனேசன் சுவாமிஜிக்கு கொடுக்கப்பட்டது. அந்த சமயத்தில் அந்த காலத்தில் சாவடி வந்து பார்த்திங்கன்னா பக்தர்களோட பார்வைக்கு வந்து ப ஒரு வியாழக்கிழமை மட்டும்தான் திறந்திருக்கும், மீதி எல்லா நாட்களும் அந்த மூடி தான் இருக்கும். அப்போ அது அப்போது சுவாமிஜிக்கு வந்து சாவடியில் வேலை கம்மி, துவாரகாமாயில் தான் வேலை ஜாஸ்தி. அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா அந்த துணியை வந்து ரொம்ப உயிருக்கு மேலே பாதுகாக்க ஆரம்பி ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அந்த துணி வந்து பாபாவால் ஏற்றப்பட்டது, அது வந்து கர்ம வினைகளை போக்குறதுக்காக ஏற்றப்பட்டது. அதுவும் தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பல ரீசன்ஸ் இருக்குது, அது எந்த டைரெக்ஷனில் வைக்கப்பட்டிருக்கு, அந்த குளிர்காக கூட நீங்கள் வந்து குளிர்காலத்தில் அந்த இடத்துனால அந்த வரக்கூடிய அந்த தணுப்புனால அந்த க அவங்களுக்கு குளிரும் குறையும். இந்த மாதிரி வந்து பல ரீசன்ஸ் மனசில் வச்சுட்டு பாபா வந்து அது வச்சார். உள்ளே நுழையும் போதே அக்னியை பார்க்குற சமயத்தில் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே வந்து அப்படியே அழிஞ்சு போயிடும். ஸோ பாபா வந்து செய்கிற ஒரு ஒரு வேலைக்கும் பின்னாடி அந்த ஒரு என்ன என்ன ரீசன்ஸ் அப்படிங்கிறது வந்து சாதாரண மனுஷனால் வந்து யூகிக்க முடியாது. பட் இது வந்து ரொம்ப பெரிய பெரிய மகான்கள் கூட பாபா கூட இருந்து இது எல்லாமே யூகம்தான், இதனால தான் பாபா இப்படி செஞ்சிருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க நினைக்கிறாங்க.
இந்த துவாரகாமாயில இருக்கக்கூடிய இந்த துணி எல்லாமே வந்து அவர் சுத்தப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய அந்த எப்போவுமே நெருப்பு எரிஞ்சுட்டே இருந்தால் அங்கே சாம்பலும் அதோட இந்த கருப்பு கருப்பாக வந்து அது கரைப்படியும் இல்லையா, அதெல்லாம் க்ளீன் பண்ணுவார். அந்த க்ளீன் பண்ணும்போது அதெல்லாம் தான் உடம்புல அவர் எப்போவுமே அந்த ஒயிட் ட்ரெஸ் போட்டுருப்பார், அதிலெல்லாம் அந்த கரைப்படியும். ஆனால் அவருக்கு அதெல்லாம் வந்து பொறுப்பே கிடையாது. அவருக்கு வந்து தான் எப்படி இருக்கோம், நம்ம மக்கள் நம்மளை எப்படி பார்க்குறாங்க, நம்ம எல்லார் முன்னாடி எப்படி ஒரு தோற்றத்தில் இருக்கோம், அதை பற்றிலாம் அவர் என்றைக்குமே சிந்திச்சதே கிடையாது. அவருக்கு வந்து சேவை பண்ணணும், பாபாவை வந்து நினைக்கணும், இது மட்டும்தான் அவரோட முக்கியமான ஒரு வாழ்க்கை லட்சியம். இதுக்கப்புறம் ஸ்லோவாக அவர் அடுத்த வேலை என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா, பாபாவோட தயவால் அவருக்கு வந்து சந்தனத்தால் பொட்டு வச்சு அலங்கரிக்கிற வேலை வந்து அவருக்கு ரொம்ப நல்லா தானாகவே வர ஆரம்பிச்சுது. எந்த ஃபோட்டோ கொடுத்தாலும் அதில் வந்து சந்தன பொட்டு வச்சு அதை அலங்காரம் பண்ணுறதுல அவர் ரொம்ப பெரிய நிபுணர் ஆயிட்டார். அதனால் பாபாவோட ஃபோட்டோ, மீதி வேறு ப கடவுள் ஃபோட்டோலாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து ஆரத்தி ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நல்லபடியாக தொடச்சி அந்த பொட்டு சந்தன பொட்டெல்லாம் வச்சு அதை வந்து ரொம்ப அலங்காரம் பண்ணுவார். இது பகல் நேரத்தில் இந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுல எல்லா சாயங்காலங்களும் அவர் என்ன பண்ணுவார், விளக்கேற்ற போயிடுவார். நான் சொன்ன மாதிரி சாவடியில், துவாரகாமாயிலையும் லேண்டி பாக்லையும் இதுதான் இவரோட ரொட்டீனாக போயிடுது. இதுக்கு இடைப்பட்ட க இடைப்பட்ட காலத்தில் வந்து பக்தர்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கறது, அவங்களுக்கு உதவி பண்ணுறது, அதெல்லாம் வந்து அளவே இல்லை அவர் செய்கிற நல்ல காரியங்களுக்கு. அவரோட வாழ்க்கையை வந்து சேவைக்கு அர்ப்பணிச்சதுனால அவர் இந்த சுயநலமற்ற சேவை, எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் சேவை அப்படின்றதான் வந்து இந்த கோர்ட் ரிசீவர் அப்படிங்கிறவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். பார்த்து அவர் ரொம்ப மகிழ்ச்சி அவருக்கு நடக்கிறது. மகிழ்ச்சி ஆயிட்டு இந்த இவரை பற்றி விசாரிக்கிறச்ச இவருக்கு தங்க இடம் இல்லை, சரியான இடத்துல தூக்கம் இல்லை, அது இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது அவருக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு ரூம் வந்து அவருக்கு கொடுக்கப்ப கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இனிமேல் நீ பண்ணி பாபாக்காக இந்த சன்ஸ்தானுக்காக நீ இவ்வளோ சேவை பண்ணுறதுனால இந்த இடத்துல நீ தங்கலாம் அப்படின்னு, இங்கே தூங்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அது எந்த இடம்னா துவாரகாமாயி ஒட்டினாப்புல ஒரு சின்ன ரூம் இருக்கும். இப்போ வந்து அந்த இடத்துல பாபாவோட துணிக்காக வந்து இந்த பெரிய பெரிய மரம், இந்த கட்டையெல்லாம் போட்டு வச்சிருக்கு. அந்த காலத்தில் அதெல்லாம் இல்லை. ஸோ அந்த இடம் வந்து சுவாமிஜி சிவனேசன் சுவாமிஜிக்கு கொடுக்கப்பட்டது. அவருக்கு வந்து சின்ன வயசுலேருந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கார்ல, ஒரு ஊராக போகிறதுனால பல மொழிகள் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆங்கிலம், மராட்டி, நம்ம தமிழ் அஃப்கோர்ஸ், ஏன்னா கோயம்புத்தூர்காரரு, அதே மாதிரி மலையாளம் அவருக்கு தெரியும், புரியும். இந்த மாதிரி நிறைய பாஷைகளுக்கு அவர் தெரிஞ்சதுனால அவருக்கு இன்னொரு பெரிய பொறுப்பும் கொடுக்கப்பட்டது. என்ன பொறுப்பு அப்படின்னா, இப்போ பக்தர்கள் வந்து பணம் அனுப்புகிறாங்க ஷிரடி சன்ஸ்தானுக்கு, எங்களுக்கு வந்து பாபாவோட உதி பிரசாதம் வேணும்ன்ட்டு. இதை திருப்பி எப்படி அனுப்புவாங்க ஷிரடி சன்ஸ்தான்லேருந்து? மணி ஆர்டர் எப்படி வருதோ அதே மாதிரி ஒரு என்வலப்பில் வந்து இந்த பிரசாதத்தை வச்சு மேலே அட்ரஸ் எழுதி ஸ்டாம்ப் ஒட்டி அனுப்புவாங்க. ஸோ இந்த வேலை வந்து சுவாமிஜிக்கு கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரி எந்தெந்த பக்தர்கள் பணம் அனுப்பிச்சிருக்காங்களோ அவங்களோட வீட்டு அட்ரஸ்க்கு வந்து இந்த பிரசாதத்தை வச்சு கவர் மேலே அவங்க பேர் அட்ரஸ் எல்லாம் எழுதிட்டு அனுப்புறது உங்களோட பொறுப்பு. இந்த வேலையும் ரொம்ப சிறப்பாக வந்து சிவனேசன் சுவாமிஜி பண்ணார்.
இந்த மாதிரி இவர் வந்து தன்னை மற்ற சேவை அவர் அப்படியே அர்ப்பணிச்சிட்டாரு சேவைக்கு, வாழ்க்கையை சுயநலமே இல்லாமல் பண்ணுறார் அப்படிங்கிறதுக்காக ஷிரடி சன்ஸ்தான் என்ன பண்ணிட்டு அதை ரெக்கக்னைஸ் பண்ணி அவரோட சேவையை ரெக்கக்னைஸ் பண்ணி மாதம் பதினஞ்சு ரூபா அவருக்கு வந்து ஆனரோரியம், ஆனரோரியம்னா சம்பளம் கிடையாது, ஒரு ம கௌரவப்படுத்துகிற மாதிரி ஒரு ஒரு அமௌண்ட்டு. ஆனால் சிவனேசன் சுவாமிஜி பார்த்திங்கன்னா இந்த பதினஞ்சு ரூபாய்க்கு கூட தனக்காக செலவு பண்ணிக்கவே இல்லை. இதையும் எடுத்துன்னு என்ன பண்ணுவார், வர்ற பக்தர்கள் வேறு யாருக்காவது ஏதாவது தேவைகள் இருந்ததுன்னா அவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு இந்த பைசாவை வந்து செலவழிச்சிட்ருப்பார். எவ்வளோ ஒரு உயர்ந்த மனிதன் அப்படிங்கிறது நமக்கு இவரை பற்றி இந்த ஒரு எக்ஸாம்பிள்லேருந்தே தெரியும். இது இந்த மாதிரி இவர் தொடர்ந்து சேவை செஞ்சு சன்ஸ்தானோட எல்லா ட்ரஸ்டிங்களுக்கும் போய் விஷயம் தெரியறது. இவர் வந்து பக்தர்களுக்கு உதவி பண்ணுறாரு, சன்ஸ்தானுக்கு பண்ணுறாரு, கோயில்களில் சுத்தமாக வைக்கிறாரு, துவாரகா மையில் நிறைய வேலை செய்கிறாரு அப்படின்னு உடனே அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமேல் நம்ம இவருக்கு சாப்பாடும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சன்ஸ்தான் முடிவு பண்ணிட்டு சாப்பாடும் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி ஃபோருக்கு அப்புறம் பக்தர்களோட கூட்டம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வர ஆரம்பிச்சுது. ஜாஸ்தி வர ஆரம்பிச்சுன்னு என்ன பண்ணிட்டாங்க சன்ஸ்தானு, எல்லாருமே வந்து துவாரகாமாயி சாவடி இந்த மாதிரிலாம் பார்க்கறதுக்கு வரும்போது வியாழக்கிழமை மட்டும் சாவடியை திறந்து வச்சா நிறைய பக்தர்கள் வந்து சோகம் அடைகிறாங்க, டிசப்பாயிண்ட் ஆயிர ஆறாங்க, சாவடி பார்க்க முடியலன்னு. அதனால் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, இனிமேல் எல்லா நாட்களும் சாவடியும் திறந்திருக்கப்படும் அப்படின்னு சொல்லி பக்தர்களுக்காகன்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதனால் அவர் என்ன பண்ணார், சாவடி மேலே ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ண ஆரம்பித்தார். என்னைக்கு வியாழக்கிழமை வந்து சாவடி ஊர்வலம் நடக்கும் இல்லையா, பால்கி ப்ரொசஷன் துவாரகாமாயிலேருந்து சாவடி. அப்போது சாவடியை முழுக்க முழுக்க அதை அலங்கரிக்கிற பொறுப்பு ஃபுல்லாக சுவாமிஜி ஏற்றுன்னு அவரே பண்ணுவார். அங்கே உட்காந்து பஜன் கீர்த்தனை சத்சங்கெல்லாம் அவர் பண்ணிட்டு இருப்பார். யார் கேட்குறாங்களோ கேட்கலையோ அவர் வந்து அவரோட தன்னு நிலையே தெரியாத ஒரு இதில் இருந்தார். அந்த ஆனந்த நிலையில் அவர் எப்போவுமே பாபா தியானத்திலே இருந்தார். சுவாமிஜிக்கு உண்டான ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், ரொம்ப ஒரு நல்ல ஒரு குணம் என்னன்னா, பக்தர்களுக்கு வந்து உதவி பண்ணி அவங்கள வந்து ஒரு ஆன்மீக பாதையில் எப்படியாவது மாற்றி விடணும் அப்படிங்கிறத அதுக்கான அவர் ரொம்ப பாடுபட்டார். அதுக்கு என்ன பண்ணுவார்னா, பக்தர்களோட வந்து ஒன்றி போய் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க என்ன மொழிக்காரங்க, எந்த ஊர்லேருந்து வராங்க, அவங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கே கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கெல்லாம் அந்தந்த பாஷையில் அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த மாதிரி புஸ்தகங்கள் வந்து வாங்கி அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதை படித்து அவங்க வந்து இந்த ஆன்மீக பாதையில் வந்து முன்னேறணும் அப்படிங்கிறதுக்கு. அதே மாதிரி அவரோட இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு குணம் என்னென்னா, முடியாதவங்க, உடம்பு முடியாதவங்க முடியாதவங்க அதே மாதிரி குஷ்டரோகமாக இருக்கிறவங்க, பைசாக்காக கஷ்டப்படுறவங்க, சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுறவங்க, உடல் நோயால் ஏதான கஷ்டப்படு பஷ்ட கஷ்டப்படுறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து அவர் வந்து தனிப்பட்ட முறையில் சேவை பண்ணுவார். எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அந்த மாதிரி கண்ணால் எங்கேயான ஏதான கஷ்டத்தை பார்த்தாருன்னா அவரை அங்கே போய் முதல்ல அந்த உதவி பண்ணி தான் அடுத்த காரியமே பார்ப்பார். அந்த மாதிரி ஒரு ம நல்ல மனசும் ஒரு ச சேவை மனப்பான்மை படைச்சவர் அவர்.
இது தவிர ஷிரடிக்கு நிறைய பக்தர்கள் வருவாங்க. அவரோட அவங்களோடெல்லாம் இன்ட்ராக்ட் பண்ணுவார், பேசுவார். பேசும்போது என்ன சொல்லுவார்னா, பாபாவோட புகழை வந்து நம்ம ஊரெல்லாம் பரப்பணும், இந்தியாவில் பரப்பணும், கிராமத்தில் பரப்பணும், உலகம் ஃபுல்லாக பரப்பணும். அதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் எல்லாருமே வந்துன்னா உங்கள் உங்கள் ஊர்களில் வந்து கிராமமாக இருக்கட்டும், டவுனாக இருக்கட்டும், பெருசாக ஏதான ஒரு சிட்டியாக இருக்கட்டும், சாய்பாபாவோட கோயில்கள் வந்து நீங்கள் நிர்மாணம் பண்ணணும், அங்கே வந்து நீங்கள் ஆரம்பித்து வைக்கணும் அப்படிங்கிற சொல்கிறாரு. வெளிநாடாக இருந்தாலும் சரி, உள்நாடாக இருந்தாலும் சரி, கிராமம் எல்லா இடத்துலையும். இதில் என்ன முக்கியமாக இருக்கணும், இந்த கோவிலோடு சேர்ந்து துணியும் இருக்கணும். அந்த துணி என்றைக்குமே ஒரு நாள் கூட வந்து அந்த நெருப்பு, அந்த வெளிச்சம் வந்து அணையாமல் என்றைக்குமே எரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். இந்த மாதிரி வேலை தான் நீங்கள் எல்லாம் பண்ணணுன்ட்டு இதுவும் ஒரு ப்ராபகண்டா ஆரம்பித்தார் அவர். இதனால் இவரோட இந்த ஒரு எல்லா பப்ளிக்கோட ஃப்ரீயாக மூவ் பண்ணி நல்லா பேசிகிட்டு இருக்கிறதுனால இவருக்கு வந்து நிறைய பேர் இவரை பின்ன பின்தொடங்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்குன்னு நிறைய கூட்டம், அப்படியே பக்தர்கள் கூட்டம் இவருக்குன்னே சேர ஆரம்பிச்சுது. ஆந்திர பிரதேஷோட ஒரு பெரிய எழுத்தாளர் ஒருத்தர் இருக்கார், ஆச்சாரிய பரத்வாஜா அப்படின்ட்டு. இவர் தான் வந்து ச ஸ்ரீ குருச்சரித்திரெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தார் அவர் தெலுங்குல. இவரும் சரி, இவர் போல இன்னும் நிறைய எழுத்தாளர்கள் வந்து சிவனேசன் சுவாமிஜி கிட்ட வந்து நிறைய டவுட்ஸ் கேட்பாங்க. அவங்க வந்து அவங்க மொழி டிரான்ஸ்லேட் வேறு டிரான்ஸ்லேட் பண்ணுற புக்ஸ் எல்லாம் இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி இவரோட கைடன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு அவர்கிட்டேருந்து நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் சீக் பண்ணிட்டு அவங்க போவாங்க. அவர் வந்து எனக்கு என்ன டிவோட்டிஸ் பக்தர்களுக்கு வந்து என்ன என்கரேஜ் பண்ணுவார் அப்படின்னா, எந்தெந்த புக்கு படிக்கிறீங்களோ அது வந்து எல்லா மற்ற மொழிகளில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி எல்லாருக்குமே வந்து சரளமாக அந்த புக்ஸு கிடைக்கணும் படிக்கிறதுக்கு. மராட்டி மொழியிலையா இருக்கட்டும், அதை வந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள், இல்லை ஹிந்தியில் பண்ணுங்கள், கன்னடாவில், தமிழில், தெலுங்கில், மலையாளத்தில், இல்லை வேறு எந்த ஒடிசா லாங்குவேஜ், ஒரியாவில், இந்த மாதிரி பண்ணால் தமிழில் உலகத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை விதவிதமான பாஷை பேசுகிறவங்க எல்லாருக்குமே வந்து பாபாவோட மிஷன், பாபாவோட வாழ்க்கையோட குறிக்கோள், பாபா பற்றின நிறைய செய்திகள்லாம் வந்து எல்லாருக்கும் போய் சேரும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரே லாங்குவேஜில் புக்கு வைக்கக்கூடாது. அதை மரம் பல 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 இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகளில் வந்து அதை நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணணுங்கிறதுக்காக இவர் ரொம்ப எல்லாரையும் என்கரேஜ் பண்ணார். அதுக்காக பாடும் பட்டிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாபாவோட புகழ் வந்து இந்தியாவோட ஒரு ஒரு மூலைக்கும் போய் சேரணும். பாபா எப்பேற்பட்ட ஒரு மகான் அப்படிங்கிறது இந்தியா மட்டும் இல்லை, உலகத்தின் ஒவ்வொரு மூலைக்கும் பாபாவோட குணங்கள், பாபாவோட மிரக்கல்ஸ், பாபாவோட அதிசயம், அற்பு அற்புதங்கள், அவரோட சக்தி எல்லாமே வந்து போய் சேரணும் அப்படிங்கிறது தான் இவரோட ரொம்ப பெரிய ஒரு வாழ் வாழ்க்கை லட்சியம்.
இவர் வந்து சத்சங் கூட பண்ணுவார். சத்சங் பண்ணும்போது என்ன பண்ணுவார்னா, அந்த எந்தெந்த ஊர்லேருந்து மக்கள் வந்திருக்காங்கோ அவங்கவுங்க பாஷையில் வந்து பஜன் பாடுவார், இவரே எழுதுவார், கி அதில் வந்து சத்சங் பண்ணுவார், நல்ல சொற்பொழிகள் சொற்பொழிவுகள்லாம் சொல்லுவார். இந்த மாதிரி வந்து பாபாவோட ந தாஸ்கனுவும் நானா சாஹேப் சந்தோர்கர் எப்படியெல்லாம் பாபாவோட புகழ் பரப்பி தாஸ்கனு பாபா பற்றி பேசி பேசி எப்படியெல்லாம் பண்ணாரோ அது கிட்டத்தட்ட அதே மாதிரி இவர் ஷிரடியில் இருந்துக்கிட்டே ஊர் ஊராக சுத்தலை, இவர் ஷிரடியில் இருந்துக்கிட்டே ஷிரடிக்கு வரக்கூடிய எல்லா பக்தர்களையும் பிடிச்சி பாபா பற்றி பேசுகிறதும் பாபாவோட மகிமையெல்லாம் வந்து சொல்லி கொடுப்பார். இதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பித்தார், பொறுமையாக பாபாவுக்கு பாபா பார்க்க வர்ற பக்தர்களுக்கு வந்து உதியை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் சேர்த்து வச்சு. அதே மாதிரி தீர்த்தமும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஒவ்வொரு பக்தரும் இங்கேருந்து வந்து போகிறவங்க வந்து பாபாவோட உதியும் தீர்த்தத்தோட சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படிங்கிறது ஒரு அது ஒரு கைங்கரிய சேவை ஆரம்பித்தார். பாபாவோட பற்றின மெசேஜஸ் வந்து சொல்கிறதும் தவிர அது தவிர இந்த மாதிரி வேலையும் பண்ண ஆரம்பித்தார். ஷிரடியிலேருந்து பா பாபாவோட பக்தர்கள் எல்லாம் கிளம்பி போகும்போது என்ன பண்ணுவார், அவங்கள ஒரு நிமிஷம் நிறுத்த சொல்லி அவங்களுக்கு வந்து பஜன் சம்மந்தப்பட்ட புக்ஸோ இல்லை வந்து ஏதாவது ஆன்மீக சம்மந்தமான புக்ஸோ அல்லது வந்து பாபா பற்றி ஏதாவது ஒரு முக்கியமான புக்கோ அல்லது அதோட சேர்த்து பாபாவோட ஃபோட்டோ இதெல்லாம் வந்து ஒத்தொத்தரோட தேவைக்கேற்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு கொடுத்து அவர் வந்து அனுப்பிச்சிக்கிட்டு இருந்தார். அப்புறம் அவர் ஒரு புது விதமான ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பித்தார். அது பேர் வந்து அகண்ட நாம ஜபம். அகண்டனா நிறுத்தாமல் கண்டினியூஸாக பாபாவோட நாமத்தை வந்து ஜபிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு பேர், சாண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு பேர் அகண்ட நாம ஜபம். இது கூட வந்து அவர் ஆரம்பித்தார். அது அந்த நாம ஜபத்தோட அம்சம் என்ன அப்படின்னா, ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய் சாய் அப்படிங்கிறது ஆரம்பித்து வர்ற பக்தர்களோடையும் அவரும் சேர்ந்து இந்த ஜபத்தை பண்ணிக்கிட்டே இருப்பார். இது வந்து அந்த வைப்ரேஷன்ஸ் கிரியேட் பண்ணிட்டு பாபா வந்து சொல்வார் ஒவ்வொருத்தர்கிட்டையும் சச்சரித்திரத்தில், சாய் சாயின்னு சொன்னாலே போகிறோம் எல்லாமே நடக்கும்ட்டு. இவர் வந்து இதையும் வந்து ப்ராபகேட் பண்ணார். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய் சாய் எல்லாமே ஜெயமாகும் அப்படிங்கிறதும் நம்ம இதை சாண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் மானசீகமாக கூட சாண்ட் பண்ணலாம், இல்லை ஒரு பத்து பேர் சேர்ந்து சாண்ட் பண்ணலாம், ஒரு பத்து நாள் தொடர்ந்து சாண்ட் பண்ணலாம். இதுக்கு பேர் தான் அகண்ட நாம ஜபம். இதெல்லாம் அவர் தான் ஆரம்பித்தார். அவரோட வாழ்க்கை முறை வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்தது, அவ்வளோ எளிமையாக இருந்தது. இன்னும் அவர் பற்றி பேசுறதுக்கு நிறைய இருக்குது. இதை நீங்கள் படிக்க படிக்க அவர் எப்படியெல்லாம் செஞ்சிருப்பாருங்கிறது நீங்கள் வந்து உணரணும். உணர்ந்து பாபாவுக்கு நன்றி சொல்லணும். இந்த மாதிரி ஒரு மகானை வந்து நமக்கு வாழ்க்கையில் இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு நம்மளால் ஆன சேவையும் நம்ம இதை போல் செய்யணும். படிக்கிறதோடு நிறுத்தக்கூடாது. இதுதான் என்னோட வேண்டுகோள். அடுத்த ஒரு பார்ட் பார்ட் நம்பர் த்ரீயோட நான் ஷேர் பண்ணுறதுக்கு மீட் பண்ணுறேன். ஓம் சாய்ராம்.